Thanjavur மாவட்டம் papanasam தாலுகா இராமானுஜபுரம் கிராமத்தில் அருள் பாலிக்கும் அருள்மிகு திரெளபதியம்மன் ஆலயம் மற்றும் பரிவார தெய்வங்கள் பால விநாயகர், மாணிக்கநாச்சியார் ஆலயங்களின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்பட பூர்வாங்க பூஜைகள் உள்பட யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மேள தாளங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க கடம் புறப்பட்டு திருபதி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் ஆலயங்களின் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான கிராம மக்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்கு குழுவினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ் மனோகரன்.